வணக்கம், இது உங்கள் S B Tamil online channel. T N government training. சொந்த தொழில் தொடங்க போகிறீங்களா? மூணு நாள் சி சிறப்பு பயிற்சி தரும் தமிழ்நாடு அரசு. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை. நம்ம செய்கிற வேலையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போதுமான வருமானம் இருக் பல பேருக்கு இருப்பதில்லை. புதிய வருடம் பிறந்து விட்டது. சொந்தமாக தொழில் செய்வதற்கு சிறிதளவு முயற்சி எடுங்கள். உங்கள் முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கள். சொந்த தொழில் மூணு நாள் சிறப்பு பயிற்சி தமிழக அரசு அழைப்பு. தமிழக அரசு தொழில் முனைவோர் மேம்பாட்டுக்காக ரசாயன பொருட்கள் மற்றும் வீட்டு பராமரிப்பு பொருட்கள் தயாரிப்பு பயிற்சியை வழங்குகிறது. பயிற்சி ஜனவரி எட்டு முதல் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை சென்னையில் நடைபெறும். ஆர்வமுள்ள பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழக அரசு சார்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வழங்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தனியார் துறை மூலம் வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி நடத்தப்படுகிறது. மேலும் சொந்த தொழில் செய்ய விரும்புகிறவர்களுக்காக பயிற்சி வகுப்புகளையும் நடத்தி வருகிறது. அந்த வகையில் பேக்கரி தொழில், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி, அழகு சாதன ப பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ரசாயன பொருட்கள் மற்றும் வீட்டு பராமரிப்பு பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி தொடர்பான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. மேலும் இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில், தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சென்னையில் தொழிற்சாலைகளுக்கு உதவும் ரசாயன பொருட்கள் மற்றும் வீட்டு பராமரிப்பு பொருட்கள் தயாரித்தல் தொடர்பான பயிற்சி வரும் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. இப்பயிற்சியில் Black phenyl, cutting oil, grease, தொழில்துறை சோப்பு எண்ணெய், pipe cleaning powder, water tank cleaning liquid, dishwash soap, detergent soap, Dettol, S S metal cleaning liquid, car polish மற்றும் industry floor cleaning, floor cleaner, dishwash திரவம், சோப்பு திரவம், ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் அண்டு கண்டிஷனர், கை கழுவும் திரவம் மற்றும் பயிற்சி வழிமுறைகளுடன் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
இப்பயிற்சியில் ஆர்வமுள்ளவர்கள் ஆண் பெண் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட குறைந்தபட்ச த கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியாளர்கள் விண்ணப்பிக்கலாம். பங்கு பெறும் ஆண் பெண் பயனாளிகளுக்கு குறைந்த வாடகையில் குளிரூட்டப்பட்ட தங்கும் விடுதி உள்ளது. தேவைப்படுவோர் இதற்கு விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பயிற்சி பற்றிய கூடுதல் விவரங்களை பெற விரும்புபவர்கள் W W dot E T I T N dot in என்ற வலைதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். பயிற்சி பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்குது. நீங்கள் மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் சென்னையில் மூணு நாள் நீங்கள் தங்கி கத் பயிற்சியை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காண்டி குறைந்த வாடகையில் தங்கும் விடுதி ஏற்பாடு செய்கிற தரதாக சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு அலுவலக வேலை நாட்களில் திங்கள் முதல் வெள்ளி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்கள்: தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு மற்றும் புத்தாக்க நிறுவனம், சிட்கோ தொழிற்பேட்டை, இடிஐஐ அலுவலக சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எண்பத்தாறு அறுபத்தெட்டு பத்து இருபத்தாறு ஜீரோ ஜீரோ. இன்னொரு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா எழுபது பத்து பதினாலு முப்பது இருபத்தி ரெண்டு. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு அரசு சான்றிதழ் வழங்கப்படும் என அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. இது வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ போடுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.